வயக்ரா. இந்த டேப்லெட்டை தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த டேப்லெட்டை கண்டுபிடிச்சது யாருன்னா ஃபைசர் அப்படிங்கிற ஒரு பார்மா கம்பெனி. அவங்க எதுக்காக இந்த டேப்லெட் கண்டுபிடிச்சாங்கன்னா, இந்த ஹார்ட் பேஷண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே அவங்க ஹார்ட்ல உள்ள அந்த பிளட் வந்து ஃப்ரீயா ஃப்ளோ ஆகிறதுக்காக ஒரு டேப்லெட் கண்டுபிடிச்சாங்க. இந்த டேப்லெட் கண்டுபிடிச்சு ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒரு 3000 ஹார்ட் பேஷண்ட்டுக்குமே இந்த டேப்லெட் கொடுத்தாங்க. அந்த 3000 பேர் சாப்பிட்டாங்க. அவங்க ஹார்ட்ல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதனால இந்த டேப்லெட் வந்து ஒரு தோல்வி டேப்லெட் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. ஆனா அந்த 3000 பேர் வந்து வேற ஒரு கமெண்ட் சொன்னாங்க. என்ன அப்படின்னா, இந்த டேப்லெட் சாப்பிட்டதுக்கு அப்புறம் எங்க செக்ஷுவல் லைஃப் வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதனால இந்த ஃபைசர்ங்கிற பார்மா கம்பெனி என்ன பண்ணாங்கன்னா, ஓகே அப்படி அதை வாங்கி அதை வந்து ஒரு லாங் டேர்ம் செக்ஸ் பண்றதுக்காகவும், அதுக்கப்புறம் வந்து ஆண்மை குறை உள்ளவங்களுக்காகவும் அதை வந்து உலகம் பூரா பயங்கரமா சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த ப்ராடக்ட் உலகம் பூரா பயங்கரமா காட்டு தீ மாதிரி பரவுச்சு. இந்த ப்ராடக்ட் மூலமா அந்த ஃபைசருங்கிற பார்மா கம்பெனி உலகத்திலே நம்பர் 1 பார்மா கம்பெனியா மாறுச்சு. இப்போ வரைக்கும் அந்த கம்பெனி தான் உலகத்திலே நம்பர் 1 பார்மா கம்பெனியா இருக்கு. ஒருவேளை அவங்க நெஞ்சுவலிக்கு மருந்து கண்டுபிடிச்சிருந்தா கூடயும் அவங்களுக்கு இந்த